பெரிய சூறா ஒன்று மாட்டிருக்குங்க நம்மளுக்கு இன்னைக்கு. முதல்ல லக்கு தான். கம்பே சூறா தூக்கல தூக்கல அமைச்சு. வணக்கங்க. இன்னைக்கு வந்து புது அனுபவம். ஆக்சுவலாக நம்ம சேனலுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி ஒரு ஃபிஷிங் வீடியோ. ஆக்சுவலாக நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து இதை பாருங்க, இந்த போட்டில் தான் போக போகிறோம். சின்ன போட்டு தான் இருந்தாலும் இன்றைக்கி இந்த போட்டில் தான் போயிட்டு இன்றைக்கி நம்ம ஒரு ஃபிஷிங் வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் இந்த ரிஸ்க் எடுத்து நான் போகிறேன். ஆக்சுவலாக அது ரிஸ்க்குனா எனக்கு ரிஸ்க்கு தான், ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இல்லை. ஸோ இது எதுக்கு நான் லைட்டு மீன் வெளிச்சத்துக்கு நைட்டில்
எல்லோ கலர் லைட்
எல்லோ கலர் light அந்த வெளிச்சத்துக்கு தான். அப்படியே போகிற வழியிலே வந்து தூண்டிலுக்கு மீனுக்கு எல்லாம் ஊக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காரு நம்ம ஆனந்த் அண்ணன். பார்த்துங்க. ஆனால் உட்காரவே முடியல, ரொம்ப அலை. இதோ பாருங்க, அது ஒரு முள்ளு போட்டிருக்கு. என்ன ஜிபிஎஸ் ஆனது? நான் தாங்க போட்டு ஓட்டுறேன். இப்போதைக்கு நம்ம கையில் தான் போட்டோட கண்ட்ரோல் இருக்கு. பாருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரே அலையா இருக்கு. பாப்போம் எவ்வளோ முடிஞ்ச வரைக்கும் எடுக்க முடியுதுன்னு. முடிஞ்ச வரைக்கும் நல்லா காட்டும். காற்று ரொம்ப அதிகமாக அடிக்கிற மாதிரி இருக்குது இன்னைக்கு, என்னன்னே தெரியல. இந்த பாருங்க, அவரு பயங்கரமான ஆள் அவர் தான். பார்த்துங்க ஆளை, அதை பாருங்க, அதுதான் வந்து இந்த ஆயில் எடுக்கிற இடம். நான் இன்னும் க்ளோஸ்அப்பில் போனோன்னா உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன் பாருங்க. இப்போதைக்கு நாங்கள் ஆல்மோஸ்ட் கடலில் ஒரு பாதி கிலோமீட்டர், ஒரு 10 15 20 கிலோமீட்டர் தாண்டிட்டோம் பாருங்க. ஆக்சுவலாக அந்த மைன் வந்து இந்த இடத்துல வந்து 200 அடி ஆழத்துக்கிட்ட இருக்கான். அதை பாருங்க, அந்த மைனை கிட்டக்க வந்தோடனே நான் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல் வீடியோ பாருங்க. நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இன்னைக்கு கடலுக்குள்ளேயே வந்திருக்கேன். எனக்கு ஃபர்ஸ்ட் அனுபவம் இது. இதுக்கு முன்னாடி நான் போனதில்லை. நான் வீடியோ எடுக்கிறதுக்காகவே இன்னைக்கு கடலுக்குள்ளே வந்திருக்கேன். ஸோ என்னை வந்து சப்போர்ட் பண்ணுங்க சேனலை. ரொம்ப ஆடுது, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஆடுது.
மைன் கிட்ட வந்துட்டோம். இதோ பாருங்க, கடலுக்கு நடுவில் ஒரு எண்ணெய் எடுக்கிற இடம் எப்படி இருக்கு பாருங்க. இதில் வந்து இப்போ வேலை செய்கிறது யாரும் இல்லை, அடிக்கடி தான் வந்து வேலை செய்வாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க, கடலுக்கு நடுவில் 200 அடி ஆழம் இந்த இடத்துல. தண்ணி நல்லா நீல கலர்ல இருக்குங்க. இதோ பாருங்க, மைன் கிட்ட வந்துட்டோம். இதோ பாருங்க, இந்த பக்கம் கரை. எப்படியோ ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். எப்படி இருக்கு பாருங்க. இதோ பாருங்க, இதான் மைன் எண்ணெய் எடுக்கிற இடம். பாருங்க, கடலுக்கு நடுவில் பாருங்க, அழகா உட்காந்துட்டு மேயிறாப்புல. இதோ பாருங்க, இதோ பாருங்க, இதோ பாருங்க. ஏதோ ஒரு மீன் ஒன்று மாட்டிருக்குங்க, போற வழியில மாட்டிருக்கு. என்ன மீன்னு பார்ப்போம். வந்துட்டு இருக்கு. ஏதோ பாருங்க, ஏதாவது தூண்டில் தான் இழுக்கிறாங்க. என்ன பண்ணணும்? என்ன மீன்னா? உழுவையா? சூற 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 மீன் மாட்டி இருக்குங்க. நம்ம இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே மாட்டி இருக்கு. இந்த வருது பாருங்க. எங்கடா இந்த மீன்? ஆமா ஆமா, சூற மீன் இந்த வருது பாருங்க. பாருங்க, பெரிய சூற ஒன்று மாட்டிருக்குங்க. நம்மளுக்கு இன்னைக்கு முதல்ல லக்கு தான்.
ஏய்
தம்பி சூரா பாருங்க, தூக்கல தூக்கல அமைச்சு விடா. வஞ்சர மீன், வஞ்சர மீனுங்க, சூரா இல்லைங்க. நெட்டோ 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 நெட்டோ. ஐயோ, இரு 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 இரு.
அது சார்ஜர் நான் ஃபுல்லா இரு, நீ
ஓகே ஓகே, விடு விடு. காட்டுனா பெரிய அஞ்சனம் அமைப்பே. அட என்ன
சார்ஜர் காலெடு
எதுக்குள்ள போடணும்?
அப்படியே போடணும்.
காட்டுனா இங்க பாருங்க, வஞ்சர மீன் மாட்டி இருக்கு இன்னைக்கு. பெரிய வஞ்சரம். அரைக்கொலவா வஞ்சரமா? வஞ்சரத்துக்கு அடுத்ததான். ஆனா எனக்கு என்ன வஞ்சரம் மாதிரி தான் தெரியுதுங்க. பாருங்க, ஃபுல் வீடியோ பாருங்க. இதை தாண்டி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா நீ வேட்டை தான், மீன் வேட்டை தான்.
போட்டு தான் ரொம்ப ஓவர் ஆடுது. ஃபுல்லாக பாருங்க, இதை பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் எனக்கே சொல்ல முடியல. ஐயோ அப்பா, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் லைஃப்பில். ஃபைனலாக மீன் பிடிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இதை பாருங்க, லைட்டெல்லாம் இது பண்ணி அரேஞ்ச் பண்ணியாச்சு. லைட்டு எரியுது. அலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்பா, கடல் கப்பல் ரொம்ப ஓவராக இருக்குது. போட்டு படகு. ஏதாவது மாட்டியிருக்கா? ஆ பார்ப்போம். கும் இருட்டாக இருக்குது. மீன் அடிக்கும் போது காட்டுறேன். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஏதோ மீன் மாட்டியிருக்கு போல இருக்கு. பார்ப்போம். கண்ட்ரோல் பண்ணி தான் உட்கார முடியல. இருக்கா? பார்ப்போம். என்ன மீன்? என்ன மீன்? கிழிச்ச. ஆ கிழிச்ச. ஓகே, பாத்துரா. என்ன காட்டில் மழை தான் போல இருக்கு. ஒரே ஆட்டம், பயங்கரமான ஆட்டமாக இருக்குது.
லைட் போட்டுருக்க.
ஆ ம் எத்தனை? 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 ஒன்று. அமைப்பு.
ஆட்டம் தான் ஓவராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் வாந்தி எடுத்துட்டேங்க. ஃபஸ்ட் டைம்னால நம்மளால் தாங்க முடியல, வாந்தி பயங்கரமாக எடுத்துட்டேன். ஒரு மாதிரியே கேர் ஆகிடுச்சு இந்த அலைக்கு அதுக்கும். அண்ணா ஆனால் வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு இப்போ இவ்வளோ மீனுமே ஒரு அரை மணி நேரத்தில் பிடிச்சிட்டாப்புல இவ்வளோ மீனையும். ஆட்டம் ஓவராக இருக்குது. ஆனால் அண்ணன் வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாமலே நிற்கிறாப்புல. இருட்டாக இருக்குது, சுற்றி ஒன்றுமே தெரியல. அடிச்சிருக்கானா? இப்போ அடுத்தது இப்போ தான் பிடிச்சி போட்டாப்புல, அதுக்குள்ள அடுத்தது ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்னைக்கு, ரொம்ப அலை. மேலே மீனை தூக்கி போட்டு போயிட்டே இருக்காரு. பார்த்து போன மீனை
எல்லாத்துலையும் கிடையாது,
அவர் சொன்னாருப்பா,
எல்லாத்துலையும் ஒரு மீன் எங்க அடிச்சிருக்கு பாத்தியா?
எங்கள் வயிற்றுல அடிச்சிருக்கா காட்டு.
இதை பார்த்தா அண்ணன் வெயிட்டா இருந்த உடனே இங்கே வரண்ணே
எதில் அடிச்சிருக்காட்டு? மீன் எடுத்து வயிற்றுல அடிச்சிருக்கு.
தொப்புள்ள.
இது காணாங்கத்த மாதிரியே இருக்குது மீனை பார்க்கறதுக்கு.
இது காணாங்கழுத்தியோட பெரியப்பா பையன்,
காணாங்கத்தியோட பெருப்பா பையன் பாருங்க.
பெரியப்பா பையன்.
ஆமா ஆமா நிற்கிது பாருங்க, எவ்வளோ பெரிய ஆமான், கடல் ஆமை. வா வா
போகல, இவன் தான் நம்மளுக்கு காசு தரணும் போல.
வா வா, இந்த போது பாருங்க, எவ்வளோ பெரிய ஆமை பாருங்க.
நாய்க்குட்டிய மாட
ஃபைனலாக வந்து நம்மளோட வீடியோ முடிஞ்சிருச்சு. இதோட நைட்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். நானே 2 வாட்டி வாந்தி எடுத்துட்டேன். ஆக்சுவலாக மீனவர்களுடைய தொழில் வந்து ரொம்ப கஷ்டம். நம்மளை பார்க்க ஈஸியாக இருக்கலாம், காசு சம்பாதிக்கலாம், ஆனால் அதில் அவ்வளோ ரிஸ்க் இருக்குது, அவ்வளோ ஆபத்து இருக்குது. அப்படி இருந்து நான் இந்த வீடியோ உங்களுக்காக தான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நம்மளுக்கு நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றுனா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் அந்த சப்ஸ்கிரைப் எழுத்துருங்க. வரேன், பாய்.